அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறோம்னா, தனுசு ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில வரக்கூடிய இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில என்னென்ன நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல விரிவா பார்க்க போறோங்க. வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசிக்காரங்களே, உங்கள் மனதில் இருக்கும் தைரியத்தை ஒரு நாளும் நீங்க கைவிட்டாதீங்க. எப்போதுமே தைரியத்தோட செயல்படுங்க. தனுசு ராசிக்காரங்களே, குரு பகவான் பாதுகாப்பு கவசமாக இருந்து செவ்வாய் கிரகத்தின் பாதிப்பிலிருந்து உங்களை காக்க போறாருங்க. ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள்ல செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். வெளிநாட்டு பயண யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இருந்தாலும் நீங்க பொறுமையோடனும் பொறுப்புடனும் செயல்படணுங்க. குடும்பத்துல கோபம் இல்லாம இருக்கணும். மற்றவரோட விஷயங்கள்ல நீங்க தலையிடாம இருக்கணுங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணுங்க. தெய்வ வழிபாடு மற்றும் தானம் செய்வது உங்க வாழ்க்கைக்கு மிகவும் நல்லதுங்க. பொறுமையுடன் செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில பல நன்மையான விஷயங்கள் எல்லாம் நடக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீ ஒவ்வொரு நாளும் சந்தோஷம் மட்டும்தான். இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வந்துருச்சு. இனி உங்கள் வாழ்க்கையில் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஒரு நாளும் கைவிட்டாதீங்க. தைரியத்தோட தன்னம்பிக்கையோட உங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு வாங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி நிச்சயம் ஒரு நாள் கிடைக்குங்க. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் முதலாம் பாதம் ஆகியவை இடம்பெற்றுள்ளனங்க. ஒவ்வொரு ராசியினரும் அவர்களின் ராசியின் அதிபதி பொறுத்தே அவர்களின் குணாதிசயங்கள் மாறுபடுங்க. தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையானவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செஞ்சிருக்க மாட்டாங்க. தனுசு ராசியின் அதிபதி குரு பகவானுங்க. உங்களுடைய வாழ்க்கையில குரு பகவான் பல விதமான நன்மைகளை நடத்த காத்துட்டு இருக்காருங்க. இதயத்தில் நம்பிக்கையும் இயற்கையில் வீரச் செயல்களையும் செய்யும் குணம் படைத்தவர்களா நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. இவங்க எண்ணற்ற ஆற்றலும் ஆர்வமும் நிறைந்திருக்கும். இதனால வாழ்க்கையில உண்மையான தத்துவத்தை பற்றி அறியவும் பல வகையான அறிவறிந்த செயல்களை செய்யவும் வல்லவர்களாக நம்மளுடைய தனுசு ராசிக்காரங்க இருக்காங்க. தனுசு ராசினருக்கு மிகவும் பிடித்த விஷயம் பயணம் செய்வது. பயணம் செய்யும் இடங்களை பற்றி ஆராய்வதுதான் இவங்களுக்கு பிடிச்ச விஷயமா இருக்குதுங்க. இவங்களுடைய ஆசைகள் என்ன தெரியுங்களா? இவங்களும் நிம்மதியா இருக்கணும், தன்னை சுத்தி இருக்கிறவங்களும் நிம்மதியா இருக்கணும். இதுதான் இவங்களுடைய ஆசையா இருக்குதுங்க. தனுசு ராசிக்காரங்க ஒருபோதும் எந்த செயல்களையும் செய்வதிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. அவை எவ்வளவு பெரிய காரியமா இருந்தாலும் வீரமாக செய்து முடிப்பதுல ஆற்றல் கொண்டவங்க. புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னா அந்த விஷயத்தை செய்யறதுக்கு ஆர்வமா இருப்பாங்க. தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் எல்லா செயல்களையும் அந்த செயல்ல வெற்றியும் அடைவாங்க.
தனுசு ராசிக்காரங்க யாரேனும் உங்கள் நண்பராக இருந்தா அவர்களுடன் சேர்ந்து புது புதுதான விஷயங்களை செஞ்சு உங்க வாழ்க்கையில முன்னேற கத்துக்குங்க. அவங்கள மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. தனுசு ராசிக்காரங்களை உறவுகளாக பெற்ற ஒவ்வொருவரும் கொடுத்து வச்சவங்க. அது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், உடன்பிறப்பாக இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். ஆனால் உறவா கிடைச்சுக்கிட்டா கண்டிப்பா புடிச்சுக்குங்க. அவங்கள உறவா கிடைக்கிறதுக்கு நம்ம கொடுத்து வச்சிருக்கணுங்க. அதில் எண்ணற்ற புதிய விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்ளலாங்க. அவங்க மூலமா நீங்க உலகத்துல நிறைய விஷயங்களை கத்துக்கலாம். அறிவிற்கான அவர்களின் தேடலானது வாழ்க்கையின் எல்லாவற்றிலும் ஆர்வம் பெற அவர்களை வழிவகுக்குதுங்க. தனுசு ராசியினர் உயர்கல்வி கற்றதுல மிகுந்த ஆர்வம் மிக்கவங்க மற்றும் அனைத்து துறையிலும் நன்கு கற்று தேர்ந்தவங்க. எல்லாவற்றிலும் எல்லையில்லா ஆர்வம் மிக்கவங்க. எதையும் கற்பதில் தயக்கம் காட்ட மாட்டாங்க. தினமும் புது புது விஷயங்களை கத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கற்றுக்கொள்ள புதிய மற்றும் அற்புதமான விஷயங்களை கண்டுபிடிக்க முயன்றுகிட்டே இருப்பாங்க. தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களுடைய தன்னிச்சையான செயலால வீர செயல்கள் எல்லாமே இந்த உலகத்துல வெற்றி அடைய செய்யுதுங்க. இவங்களுடைய அழகான சிந்தனையால இவங்க வாழ்க்கையில இவங்க எப்போதுமே வெற்றி அடைந்துகிட்டே இருக்காங்க. இவங்களுடைய வாழ்க்கையில தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. தனுசு ராசியினர் எப்போதும் குறும்புத்தனமாகவே இருப்பாங்க. இவங்களோட இந்த குணத்தால அனைவரையும் தங்கள் வசம் இழுக்கும் ஆற்றல் இருக்குது. இயற்கையாகவே எப்போதுமே ஏதாவது ஒரு வீரச் செயல் அல்லது குறும்புத்தனமான செயல்களை செய்வாங்க. மேலும் எல்லாவற்றையும் பற்றிய மாறுபட்ட அறிவாற்றலால் எல்லா விஷயங்களையும் செஞ்சு முடிப்பாங்க. நேர்மையா இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் நேர்மையா நடந்துக்குவாங்க. வேறுபாடு பார்க்க மாட்டாங்க. படிச்சவன் படிக்காதவன், ஏழை பணக்கார, உயர்ந்த ஜாதி தாழ்ந்த சாதி அப்படிங்கிற வேறுபாடு எந்த காலத்தையும் பார்க்க மாட்டாங்க. வாழ்க்கையில எவ்வளவு பெரிய உயர்ந்த இடத்துக்கு போனாலும் கடந்து வந்த பாதைகளை பற்றி யோசிச்சு பார்க்கக்கூடியவங்க தான் நம்மளோட தனுசு ராசிக்காரங்க. அற்புதமான மனுஷனுங்க. வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனால் தனக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா நம்மளோட தனுசு ராசிக்காரங்க இருக்க செய்யறாங்க. தனுசு ராசியை அதிபதியாக கொண்ட குரு பகவான் செவ்வாய் கிரகத்தின் தாக்கத்திலிருந்து தனுசு ராசியினரை காக்க உள்ளாருங்க. குரு பகவான் இருப்பதால செவ்வாய் பகவான் ஏற்படுத்தக்கூடிய ஆபத்துக்களை அதிர்ஷ்டமாக மாற்றும் திறன் குரு பகவானுக்கு இருக்குதுங்க. இருப்பினும் சில விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணுங்க. ஜூன் மாதத்தில் செவ்வாய் பகவான் கடகம் ராசியிலிருந்து சிம்மம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. ஜூலை மாதம் வரை சிம்மம் ராசியில் இருந்து பின்னர் கன்னி ராசிக்கு சனி பகவானின் பார்வையுடன் செல்கிறாருங்க. இந்த 45 நாட்களில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தாலும் சில விஷயங்களில் கவனம் தேவைங்க. செவ்வாய் சாதகமாக இருப்பதால் அதிர்ஷ்டசாலியாகவும் பாதகமாக இருந்தால் துரதிர்ஷ்டசாலியாகவும் இருக்க நேரிடுங்க. கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். நல்லது நடந்தாலும் ஏத்துக்கணும், கெட்டது நடந்தாலும் ஏத்துக்கணும். எல்லா நன்மைக்கே அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். தனுசு ராசிக்கு குரு பகவான் பாதுகாப்பு கவசமா இருக்கிறாரு. ஏற்கனவே கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு இது எப்படி சாத்தியம் என்று யோசிக்கலாங்க. ஆனால் குரு பகவான் தனுசு ராசியினரை காப்பாற்ற வழி செய்யறாருங்க. சங்கடங்களிலிருந்து விடுதலை கிடைக்குங்க. அதே நேரத்துல சில விஷயங்களை கவனமா கையாண்டா பெரிய பாதிப்பு இல்லாம வாழலாங்க. செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்துக்கு வந்திருப்பதால செலவுகள் அதிகரிக்குங்க. தந்தை மற்றும் உடன்பிறப்புகள் வகையில செலவுகள் வரலாங்க. உடன்பிறப்புகளால பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. எனவே உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டுங்க. உடன்பிறப்புகளின் திருமண செலவுகள் வரலாங்க. தம்பி தங்கைக்கு உதவி செய்ய உங்களுக்கு தேவை வரலாங்க. சனி பகவான் 4ஆம் இடத்தில் இருந்து பார்ப்பதால் உடல் சோர்வு ஏற்பட்டு செலவுகள் வரலாம். கழுத்துக்கு கீழ் தொப்புள் வரை தொற்று நோய்கள் வர வாய்ப்பிருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். எனவே ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைங்க. சுக்கிர பகவான் 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆவதால் அனாவசிய செலவுகள் ஏற்படலாம். கையிருப்பை பார்த்து செலவு செய்து வருமானத்தை அதிகரிக்க திட்டமிடணுங்க. வேலை விஷயமாக வெளிநாடு செல்ல வாய்ப்பிருக்கு. ஜூன் முதல் ஜூலை மாதம் வரை அலைச்சல் இருந்தாலும் வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. பொறுமையுடன் செயல்படணுங்க. தந்தையின் சொத்து சம்பந்தமான செலவுகள் வரலாங்க. ஜூலைக்கு பிறகு சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு வந்து குருவுடன் இணைவதால நண்பர்களால சில மாற்றங்கள் ஏற்படுங்க. அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. தந்தை வழி உறவுகளுடன் மோதல் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எந்த இடத்துல எந்த விஷயம் பேசணும், யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு இடம் பொருள் ஏவல் அறிந்து செயல்படுங்க. எல்லாரும் நம்ம பேசுறது எல்லாம் நல்லதுன்னு நினைச்சுதாங்க கேட்டுட்டு இருப்பாங்க. அப்புறம் நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த பையன் இப்படி பேசிட்டா, இந்த பொண்ணு இப்படி பேசிட்டா அப்படின்னு நம்மளை பத்தி தவறான விதமா நம்ம சென்ற பிறகு நம்மளை பத்தி பேசுவாங்க. இது மிகவும் ஆபத்தானதுங்க. அதனால நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணுங்க. செலவுகள் வரும் என்பதால பார்த்து செலவு செய்யுங்க. யாரையும் நம்ப வேண்டாம். பண விஷயத்துல கவனமா இருங்க. திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னு வச்சு உங்க வாழ்க்கையில அனைத்து விஷயங்களும் நல்லதா நடக்குங்க. பயணங்கள் விஷயத்துல முன்னெச்சரிக்கையுடன் இருக்கணுங்க. செவ்வாய் பகவான் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் விழிப்புணர்வுடன் செயல்படணுங்க. குடும்பத்துல கோபம் இல்லாமல் இருக்க வேண்டுங்க. மற்றவர்கள் விஷயத்துல தலையிடக்கூடாதுங்க. கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவு வேண்டாங்க. தோல் சார்ந்த பிரச்சனைகள்ல கவனமா இருந்துக்கணுங்க. கால்சியம், விட்டமின் குறைபாடு, மூட்டு வலி, கைகால் வலி, இருமல் போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. உடனடியாக மருத்துவரை அணுகி சிகிச்சை செய்யணும். மெடிக்கலுக்கு போயிட்டு மாத்திரை வாங்கி சாப்பிடுறதை தவிர்த்துருங்க. உடம்பு சரியில்லையா ஸ்ட்ரெயிட்டா டாக்டர்கிட்டயே போய் உடல் நலத்தை பரிசோதனை செஞ்சு பார்த்துக்குங்க. தெய்வ வழிபாடு செய்து வருவதன் மூலம் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. பசுமாட்டுக்கு உணவளிப்பது நல்லதுங்க. கோபத்தை தவிர்த்தால் எல்லாம் சாதகமா நடக்குங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படுங்க.
திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்து வியாழக்கிழமை குரு பகவானுக்கு விரதம் இருப்பது, மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துவது, துறவிகளுக்கு மஞ்சள் நிற ஆடைகளை தானம் செய்வது, குரு பகவானுக்கு மஞ்சள் நிற இனிப்புகளை படைத்து பக்தர்களுக்கு கொடுப்பது, நவகிரக குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது, ஏழை எளிய மக்களுக்கு உணவு கொடுப்பது போன்ற பரிகாரங்களின் மூலம் உங்கள் வாழ்க்கையில் செவ்வாய் பகவானின் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தும் இரட்டிப்பா கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். தனுசு ராசிக்காரர்களே, உங்கள் மனதில் இருக்கக்கூடிய தைரியத்தை மட்டும் கைவிட்டாதீங்க. அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம் என்னங்க சொல்லியிருக்காங்க? மாதா பிதா குரு தெய்வம், இந்த பழமொழியை கடைபிடிச்சு வாழுங்க, உங்க வாழ்க்கையில நிச்சயமா வெற்றி கிடைக்குங்க. அம்மா தாங்க அப்பா யாருங்கிறத காட்டுறாங்க, அப்பா தான் குருவை காட்டுறாங்க, குரு தான் தெய்வத்தை காட்டுறாங்க. அம்மா சொல்றத கேட்டு அப்பா சொல்ற வழியில போயிட்டு குரு சொல்றத செயல்படுத்திட்டு தெய்வத்தை வணங்கிட்டு பொறுப்போட பொறுமையுணர்வோட செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமா உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும். தோல்வி அப்படிங்கிற பேச்சுக்கு இடம் கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் இதுநாள் வரை தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் தடைகளின்றி நடக்க போகுதுங்க. குறிப்பா சொல்ல போனா திருமணம் ஆகாத தனுசு ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது. குழந்தை பேரு கிடைக்க போகுது. பூர்வீக சொத்திலிருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேர போகுதுங்க. வீடு கட்ட போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, அது மட்டும் இல்லைங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, ஆபரணங்கள் வாங்க போறீங்க, புதுசா வீடு கட்ட போறீங்க. சந்தோஷமான நிகழ்ச்சிகள் எல்லாம் உங்க குடும்பத்துல நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க. நல்லதே நடக்குங்க, நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நன்றி, வணக்கம்.